ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே அன்பினால் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த இணையதளத்தின் மூலமாய் ஆண்டவருடைய வார்த்தையை கொடுக்கும்படியா தெய்வம் எங்களுக்கு கிருபை தந்திருக்கிறார். இந்த அன்பின் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடு பேசும்படியாய் ஆண்டவருடைய வார்த்தையை கொடுக்கும்படியா தேவன் இரக்கம் பாராட்டியிருக்கிறார். அதற்காக மனதார தெய்வத்தை துதிக்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் கொடுத்ததான வார்த்தையை தியானிக்க போகிறோம். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 4வது திருவசனம். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஜெயம் உண்டு. நாம் விசுவாசிக்கும் போது இந்த ஜெயம் உண்டாயிருக்கும், ஜெயம் உண்டாயிருக்கும். இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில ஜெயத்தை கொடுக்க போகிறார். உங்கள் பிஸ்னஸில் ஜெயத்தை கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையில ஜெயத்தை கொடுப்பார். குறித்த காரியத்திலே பாரத்தோடு நின்று ஜெபித்துக் கொண்டிருக்கிறே. கடந்த நாட்களில் வாரக்கணக்காய், நாட்கணக்காய், மாதக்கணக்காய், பாரத்தோடு வருடக்கணக்காய் ஜெபிக்கிற அந்த ஜெபத்திற்கு கர்த்தருடைய ஆவியானவர் ஜெயத்தை கொடுக்கிறார். நீதிமன்ற வழக்கில் ஜெயத்தை கொடுக்கிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, சரீர சுகத்தில் பலத்தை கொடுத்து ஜெயத்தை கொடுக்கிறார். ஆம், எனக்கு அருமையான அவரை விசுவாசித்து பாருங்கள், விசுவாசித்து பாருங்கள். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். குதிரை இத்தனை நாளுக்கு பழக்க வைக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். அப்போ ஜெயம் வரணும்னா விசுவாசம் இருந்தால் ஆண்டவர் கொடுக்கிற ஜெயம் உண்டு. எனக்கு அருமையானவர்களே, தூத்துக்குடி பட்டணத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு பள்ளிக்கூடம் உண்டு, ஸ்கூல் உண்டு. அதில் தலைமை ஆசிரியராய் பொறுப்பேற்ற போது அருமையான சகோதரர்கள் அவர் வந்திருந்தார்கள். அவரோடு பேசும்போது அவர் சொன்னார்கள், 37 ஆண்டு காலம் எங்களுடைய பள்ளி இதுவரை 10th 12th பாடத்தில் சென்டம் எடுக்கலை. பாரத்தோடு சொன்னாங்க, இப்பொழுது நான் பொறுப்பேற்று இருக்கிறேன் பிரதர், இப்பொழுதுதான் நான் இந்த வருடம்தான் பொறுப்பேற்று இருக்கிறேன், ஒரு மாதம்தான் ஆகிறது. பாரத்தோடு சொன்னார்கள், எங்களுடைய பள்ளி மாணவர்கள் இந்த தேசத்தில் திருச்சபையில் தேவஜனங்கள் மத்தியிலே எழும்ப வேண்டும், ஜெபியுங்கள் என்று அவர்கள் ஒருங்கிணைத்து ஜெபித்தார்கள், விசுவாசித்தார்கள். அவருடைய தம்பிமார்களுடைய அந்த புகைப்படங்களெல்லாம் வாங்கி, அந்த நம்பர்களெல்லாம் வாங்கி பாரத்தோடு ஜெபிக்க ஆரம்பித்தோம். நடந்தது என்ன? +2விலே அவர்கள் சென்டம் எடுத்தார்கள்.
10th centum ஒரே ஒரு பையன் ஒரு மார்க்கில் போயிட்டுன்னு சொன்னாங்க. எனக்கு அருமையானவளே, அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த ஸ்கூலில் ஒரு மாற்றம், பெரிய மாற்றம் வந்தது. ஆம், விசுவாசிக்கும் பொழுது தோல்விகளை பேசக்கூடாது. விசுவாசிக்கும் போது இயேசுவை குறித்து மகிமையாய் அறிக்கை செய்ய வேண்டும். அவர் எனக்காக மரித்தார், எனக்காக உயிர்த்தார், இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். சிலுவையில் வெற்றி சிறந்த தேவன் எனக்காக எல்லாவற்றையும் ஜெயமாய் மாற பண்ணுவார். நிச்சயமாக அவர் மாற பண்ணுவார் என்று விசுவாசிக்கும் போது சூழ்நிலை பார்க்காதபடி, பிரச்சனையை பார்க்காதபடி, இதுவரை இருந்த காரியங்களை பார்க்காதபடி. நான் ஒருத்தர் சொன்னேன், ஐயா உங்கள் ஸ்கூலில் எல்லாம் பசங்களும் சென்டம் எடுத்துட்டாங்க, நீங்கள் அதுக்காக தனி மீட்டிங் போடுறீங்க, அதுக்கு பாராட்டு விழா வைக்கிங்க, அப்படியே நீங்கள் விசுவாசிங்க, அதை அப்படி விஷயம் பாருங்க, அதை அப்படியே நடத்துங்க, ஆண்டவரை நம்புங்க. ஏன்னா இயேசு சிலுவையில் எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். நடந்தது என்ன? சில ஆண்டுகளுக்கு முன்னதாக நடந்த தூத்துக்குடி ஊரில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, அந்த ஸ்கூலில் அப்படியே தம்பிமார்கள் எல்லாம் ஜெயம் எடுத்தார்கள். இது தேவனால் மட்டுமே உண்டாகும். ஆமேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தம்பியே, என் அன்பு தங்கையே, பிரியமான சகோதரனை சகோதரி, எல்லாவற்றிலும் தோல்வி, எல்லாவற்றிலும் தோல்வி, எல்லாவற்றிலும் கலக்கம், நான் கலங்கி நிற்கிறேன் என்று சொல்லி நிற்கிற உங்களோடு கூட ஆவியான பேசுகிறார். உன் வாழ்க்கையில் தான் நான் ஜெயத்தை கொடுக்கிறேன். இயேசு சொல்கிறார், என்ன மாத்திரம் நம்பிப்பார் மகளை, என்ன மாத்திரம் நம்பிப்பார். நீ நிற்கிற இடத்துல நின்று உன் கூட இருந்து உனக்கு ஜெயத்தை கொடுப்பேன். சத்துருக்கள் மத்தியில் ஒரு ஜெயம் கொடுப்பேன், நீ இருக்கிற இடத்துல ஒரு ஜெயம் கொடுப்பேன், உன் தலைகளை உயர்த்தி ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு மேலும் உம்முடைய வல்லமையான ஆவியானவர் இறங்கி தோல்விகள் எல்லாம் ஜெயமாய் மாற பண்ணுவீராக. பாரத்தோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு கண்ணீரையும் கடந்து போகாத தேவன் அவர் கண்ணீர் தக்கதாய் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணி ஜெயத்தை கொடுத்து மகிழ பண்ணும் ஆசீர்வதியும். இயேசு ரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.